அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். இன் அல்ஹம்துலில்லாஹ் இன் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதுன் மஜீத். கண்ணியம் மிகுந்த அல்லாஹுல் அல்லாஹின் நல்லடியார்களான மார்க்க சகோதர சகோதரிகளே, இந்த கண்ணியமிக்க ரமலான் மாதம் தர்மத்தை அதிகமாக வலியுறுத்துகிற மாதம். தர்மங்கள் செய்வதன் மூலமாக அல்லாஹ்வுடைய கோபத்தை அணைக்கிற நற்பாக்கியம் கிடைப்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். தர்மம் செய்யுங்கள், அல்லாஹ்வுடைய கோபத்தை அணைக்கும் என்றார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய தூதர், யா அல்லாஹ், நீ அருட்கொடையை எங்கள் மீது பொழிவதை விட்டும் நிறுத்துவதை விட்டும் எங்கள் ஆரோக்கியத்தை விலக்கி விடுவதை விட்டும் உன் அனைத்து விதமான கோபங்களை விட்டும் அவசர அவசரமாய் உன்னிடம் இருந்து தண்டனைகள் இறங்குவதை விட்டும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள் தொடர்ந்து அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்வுடைய கோபத்திலிருந்தும் பாதுகாவல் தேடிக்கொண்டே வந்தார்கள். அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய கோபத்தை அணைக்கக்கூடிய ஒன்று மகத்தான அமல்களில் ஒன்று சதக்கா, தர்மமாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் அருமை மாமியார் சஃபியாவை பார்த்து, மகள் ஃபாத்திமாவை பார்த்து, என் அருமை மாமியார் சஃபியாவே, என் அருமை மகள் ஃபாத்திமாவே, இந்த உலகில் என்னிடம் இருப்பதை கேளுங்கள், உங்களுக்கு தந்து விடுவேன். ஆனால் நாளை மறுமை நாளில் உங்களுக்காக நான் யாதொன்றும் செய்ய முடியாது. ஆகவே ஒரு பேரித்தம்பழத்தின் துண்டை தர்மமாக செய்தாவது நரக நெருப்பின் வேதனையை விட்டும் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொர்க்கத்தின் தலைவியாக அறிவிக்கப்பட்ட ஃபாத்திமா அவர்களுக்கும் ரலியல்லாஹு அன்ஹு வரது அன்ஹு என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த நபி தோழர் தோழிகளை அவன் பொருத்தத்தை பெற்றுக்கொண்டானோ பெற்றுக்கொண்டார்களோ அவர்களுக்கும் அல்லாஹுடைய தூதர் அழகிய உபதேசம் செய்தார்கள். ஆகவே தர்மம் என்பது அல்லாஹ்வுடைய கோபத்தை அணைக்கும், நரகத்தினுடைய வேதனை விட்டு நம்மை பாதுகாக்கும். இந்த ஈமானிய புரட்சி என்பது எப்பேற்பட்ட மக்களை தர்ம சிந்தனையாளர்களாக மாற்றியது, அது எப்படிப்பட்ட தர்மத்தை எல்லாம் செய்தது என்று பார்க்கும் பொழுதுதான் ஆச்சரியமடைகிறது. மூன்றாவது அத்தியாயம் தொண்ணூற்றி இரண்டாவது வசனம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், உங்களில் சிறந்ததை நீங்கள் தர்மம் செய்யாத வரை, உங்களுக்கு அல்லாஹ் வழங்கியவற்றில் சிறந்ததை தர்மம் செய்யாத வரை நீங்கள் நன்மையை அடையவே முடியாது என்கிற அருள்மறை திருக்குர்ஆன் வசனம் சஹாபாக்கள் உள்ளங்களை புரட்டியது. நாம் அருள்மறை வசனத்தை பலமுறை ஓதுகிறோம், தர்மங்களை பற்றிய வசனங்களை ஓதுகிறோம், அதில் சிலாகித்தும் போகிறோம். ஆனால் அப்படி ஒரு வார்த்தை எதற்காக சொல்லப்பட்டிருக்கிறது? நம்மில் சிறந்த எந்த ஒன்றை நாம் தர்மமாக செய்து அல்லாஹ்விடத்தில் நற்கூலியை பெற்றிருக்கிறோம் என்று நாம் சிந்தித்து பார்த்தது கிடையாது. ஆனால் அருள்மறை வசனங்கள் எப்போதுமே சகாபாக்களுக்கும் சகாபி பெண்கள் பெண்களுக்கும் அது உள்ளத்தை அவளை கடுமையாக ஆட்டி படைக்கக்கூடியதாக இருந்தது. உள்ளங்களை நேரடியாக தைத்தது, செயல்பாட்டிற்கு கொண்டு வர செய்தது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், அருள்மறை வசனங்கள் ஓதினால் ஈமான் அதிகரிக்கும் என்று ரப்புல் ஆலமீன் சொல்லி காண்பிக்கிறார். வைதா துலியத் அலைகும் ஆயாத்துக்கும் ஜாதத்துகும் ஈமான். அருள்மறை வசனங்கள் ஓதினால் ஈமான் அதிகரிக்கும் அவர்களுக்கு என்று சொல்கிறான். அதுதான் நல்ல இறை நம்பிக்கையின் அடையாளம், அதுதான் ஈமானிய புரட்சியை உண்டாக்கும். இந்த தொண்ணூற்றி மூன்றாவது அத்தியாயம் தொண்ணூற்றி ரெண்டாவது வசனத்தை ஓதிய சில நபி தோழர்களில் ஒருவர் அல்லாஹ்விடத்தில் இவ்வாறு பேசினார். அவர் ஒரு கால் ஊனமுற்ற சகாபி. அவர் அல்லாஹ்விடத்தில் இவ்வாறு பேசினார், இறைவா, நானோ ஏழை, நான் உடலாலும் சரியாக செயல்பட முடியாதவன், நீயோ உன்னில் உங்களிடம் நான் கொடுத்தவற்றில் சிறந்ததை தர்மம் செய்யாதவரை நன்மையை அடையவே முடியாது என்று சொல்கிறாய். அப்படி என்றால் நான் இந்த நன்மையை எவ்வாறு அடைந்து கொள்வது என்று கவலை கொள்கிறார். அந்த கவலை கொண்டதோடு அல்லாஹ்விடத்தில் பேசினார், இறைவா, நான் ஊனமுற்று இருப்பதால் மக்களில் பலர் என்னை ஏளனமாக கேலி செய்கிறார்கள். நான் அவற்றையெல்லாம் உனக்காக நான் சகித்து கொண்டேன், பொறுத்து கொண்டேன். நிச்சயமாக சகிப்புத்தன்மைக்கும் பொறுமைக்கும் உன்னிடத்தில் ஒரு கூலி உண்டல்லவா? என்னால் இயன்றதை அந்த கூலியவே நான் தர்மமாக செய்கிறேன் என்று அல்லாஹ்விடத்தில் பேசினார். எப்படி பேசினார் என்றால் மிகுந்த கவலையோடு இரவு நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் மன்றாடுகிறார். இறைவா, என்ற வேற ஒன்றும் கிடையாது தர்மம் செய்வதற்கு, நீயோ சிறந்ததை தர்மம் செய்ய சொல்கிறாய். என்னிடத்தில் சிறந்த தர்மம் என்று சொல்வது இதை தவிர யாதொன்றும் கிடையாது என்று அவர் அல்லாஹ்விடத்தில் பேசுகிறார். மறுநாள் ஃபஜ்ர் தொழுகையின் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள். தொழுகை முடிந்தது. சஹாபாக்கள் அருகே அமர்ந்திருந்தார்கள். அப்பொழுது மக்கள் மத்தியிலே பேசினார்கள், உங்களில் யாராவது என் தோழர் அபு லம்லம்மை போன்று ஆக விரும்புகின்றீர்களா என்று கேட்டார்கள்.
அப்பொழுது சகாபாக்கள் யாவரும் அமைதி காத்தார்கள். அதற்கு காரணம், அபு லம்லம்மை போன்று ஆக விரும்புகின்றீர்களா என்று கேட்டதன் பொருளை சகாபாக்கள் சரியாக விளங்கிக் கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் அவர் கால் ஊனமுற்ற சகாபியாக இருந்த காரணத்தினால் அவர்களால் எந்த பதிலும் சொல்ல முடியவில்லை. அல்லாஹுடைய தூதர் ஏதோ ஒன்றை கேட்கிறார்கள் என்று மட்டும் புரிந்து கொண்டார்கள். யாரும் அபு லம்லமை போன்று ஆக விரும்புகிறோம் என்று பதிலளிக்கவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்தார்கள். நேற்றிரவு என்னிடம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்னிடம் வந்தார்கள். வந்து சொன்னார், அபுலம்லம் அல்லாஹ்விடத்தில் என்ன பேசினாரோ, இறைவா, நீ உன்னில் சிறந்ததை தர்மம் செய்யாதவரை நன்மையை அடைய முடியாது என்று சொல்கிறாய். என்னிடத்திலோ கொடுப்பதற்கு தர்மம் செய்வதற்கு யாதொன்றும் கிடையாது. நான் ஏழை, அதே நேரத்தில் நான் ஊனமுற்றவனாகவும் இருக்கிறேன். ஆகிய காரணத்தினால் மக்கள் என்னை கேலி செய்தார்களே, அதை நான் சகித்து கொண்டேனே, பொறுத்து கொண்டேனே. ஆகவே அந்த பொறுமைக்காக உன்னிடத்தில் கூலி உண்டல்லவா, அந்த கூலியை தர்மமாக செய்கிறேன் என்று அல்லாஹ்விடத்தில் பேசினார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய துவாவை ஏற்றுக்கொண்டான். அவருடைய தர்மம் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆகவேதான் உங்களிடத்தில் கேட்டேன், உங்களில் யாராவது அபு லம்லம்மை போன்று ஆக விரும்புகின்றீர்களா என்று கேட்டேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகாபாக்களுக்கு சொன்னார்கள். அல்லாஹ்வுடையார்களே, எதையாவது தர்மம் செய்தே ஆக வேண்டும் என்ற உந்துதல் அவர்களுக்கு வருதல்லவா, அதுதான் ஈமானிய புரட்சி. செல்வந்தர்கள் பலர் வாழுகிறார்கள், கஞ்சனாகவே வாழுகிறார்கள். பலர் ஜக்காத்தை கூட ரமலான் மாதத்தில் கூட முழுமையாக கொடுப்பது கிடையாது. பெண்களுக்கோ நகைகள் ஏராளமாக இருக்கின்றன, ஆனால் அவர்கள் ஜக்காத்தை முழுமையாக செலுத்துவது கிடையாது. ஜக்காத்து, தர்மங்கள் இவைகளெல்லாம் இஸ்லாத்தின் அடிப்படை தூண்கள். இந்த இவைகள் இல்லை என்று சொன்னால் நிச்சயமாக இஸ்லாம் முழுமை பெறாது. அப்படி இருக்க தர்மத்தை இஸ்லாம் எவ்வாறு போற்றுகிறது என்பதை இது ஒரு சிறந்த முன்னுதாரணம் அபு லம்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, வரலாற்றில் ஒரு சிறிய சம்பவம். அதே போன்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அருள்மறை திருக்குர்ஆனில் மற்றொரு வசனம் பேசியது, அல்லாஹ்வுக்காக அழகிய கடனாக கொடுப்பவன் யார் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அருள்மறை வசனத்தை இறக்குகிறான். இந்த வசனம் பொதுவாக இறை நம்பிக்கையாளர்களுக்கு இறங்கியதுதான். ஆனால் ஒரே ஒரு நபி தொடர் அல்லாஹுடைய தூதரிடத்தில் வந்த அபு தஹ்தா என்று சொல்லக்கூடிய நபி தோழர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது வேதத்தை இவ்வாறு சொல்லுகிறானே, அல்லாஹ்வுக்காக அழகிய கடனாக கொடுப்பவன் யார் என்று கேட்கிறானே, அல்லாஹ் என்னிடமா கேட்கிறான் என்று தன் பெயரை தானே குறிப்பிட்டு கேட்கிறார். யாருக்கு என்று கேட்க, என்னிடமா கேட்கிறான் என்று கேட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம் என்றார்கள்.
அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கரங்களை பற்றி பிடித்தவர்களாக சொன்னார்கள், அல்லாஹின் தூதரே, என்னிடத்தில் எழுநூறு பேரித்த மரங்கள் நிறைந்த தோட்டம் ஒன்று இருக்கிறது. அவைகளில் பேரித்த மரங்கள் எல்லாம் அறுவடைக்காக கா குலைத்து அப்படியே தொங்கிக் கொண்டிருக்கின்றன, பழுத்து குலைகளாய் தொங்கிக் கொண்டிருக்கின்றன. ஆகவே அல்லாஹ்விடத்தில் இந்த எழுநூறு பேரித்த மரங்கள் நிறைந்த தோட்டத்தை நான் அல்லாஹ்வுக்காக அழகிய கடனாக கொடுக்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொன்னார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை ஏற்றுக்கொண்டார்கள். இந்த தோட்டத்தை தர்மம் செய்த மாத்திரத்திலே அவர் வருகிறார். நேரடியாக தோட்டத்திற்கு வந்தார். தோட்டத்திற்கு உள்ளே கூட அவர் நுழையவே இல்லை. தோட்டத்தின் வெளியே இருந்து கொண்டு உரக்க சப்தம் விட்டு அழைத்தார் தனது மனைவியை, யா உம்மு தாத்தா, யா உம்மு தாத்தா, அஸ்ஸலாமு அலைக்கும், சலாம் உண்டாட்டும் உங்களுக்கு என்றார். அவர் அங்கிருந்து பதிலளித்தார், வஅலைக்கும் சலாம். உம்மு தாத்தா, தோட்டத்தை விட்டு வெளியேறுங்கள், தோட்டத்தை விட்டு வெளியேறுங்கள். நான் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் இந்த தோட்டத்தை அல்லாஹ்வுக்காக அழகிய கடனாக கொடுத்து விட்டேன், அழகிய கடனாக கொடுத்து விட்டேன், ஆகவே வெளியேறுங்கள் என்று சொன்னார். நினைத்து பாருங்கள், நாம் இது போல் ஒரு ஆண்மகன் ஒரு தர்மத்தை செய்து நமது மனைவிடத்தில் சொன்னால் அவர்களுடைய மனோபாவம், அவர்களுடைய செயல்பாடுகள், எதிர்வினை எவ்வாறு அமைந்திருக்கும் என்பதை கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். வாழ்க்கை என்றால் நல்ல மனைவி, பொருத்தமான மனைவி, சாலிகான மனைவி அமைவது பாக்கியம். இது போன்று எல்லா பெருத்த மரங்கள் எப்படி எழுநூறுமே பழுத்து குலைகளாய் தொங்கி அறுவடைக்காக காத்திருக்கிற நிலையிலேயே அவர் இது போன்று தர்மம் செய்தார். உம்மு தகத்தா ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் எந்த பதிலும் சொல்லாது தன் குழந்தையை கையில் பிடித்தவாறு வெளியேறுகிறார். இவ்வாறு வெளியேறி கொண்டு இருக்கும் பொழுதே அவருடைய சிறு குழந்தை கீழே உதிர்ந்து கிடந்த பேரித்தம்பழத்தை ஒன்றை எடுத்து தன் வாயில் வைக்கிறது. அதை பார்த்த அபு தஹதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குழந்தையின் வாயில் விரலை உள்ளே விட்டு அந்த பேரித்தம்பழத்தை துப்புமாறு, கீழே விட்டுவிடுமாறு சொல்கிறார்கள். சொன்னார்கள், இது அல்லாஹ்விடத்தில் நாம் கடனாக கொடுத்து விட்டோம், ஆகவே இதிலிருந்து எந்த பொருளும் இனி நமக்கு உரிமையானது கிடையாது என்று சொல்லி சிறு குழந்தைகள் சிறு குழந்தை பசிக்காக எடுத்து வாயில் வைத்த அந்த பேரித்தம்பழத்தை கூட கொடுத்ததை திருப்பி பெறக்கூடாது என்கிற வைராக்கியமான தர்ம சிந்தனையாளர்களாக வாழ்ந்தார்கள். நினைத்து பாருங்கள், இவைகளெல்லாம் வந்து நம்ம கற்பனையால் செய்த முடியாது, கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. இதற்கு காரணம் என்ன தெரியுமா? உள்ளத்தில் இறை நம்பிக்கை ஆழமாக இருந்தது. இந்த உலகில் அல்லாஹ்வுக்காக இழக்கிற எந்த ஒன்றுமே வீணாகாது. அல்லாஹ்வுக்காக ஃபஸ்தஜாப லஹும் ரப்புஹும் அன்னி லா உலிவு அமல் ஆமில் மின்கும் மின் தகரின் உன்சா பௌதுக்கும் மின் பௌத். மூமினாக ஆணாக இருந்தாலும் மூமினாக பெண்ணாக இருந்தாலும் நீங்கள் செய்த எந்த ஒரு காரியத்தையும் அல்லாஹ் வீணாக்கவே மாட்டான். நீங்கள் ஒருவர் மற்றவர்களில் உள்ளவர்கள் தான். எவ்வளோ அழகியதொரு முன்மாதிரியான தர்மங்கள் பாருங்கள். இஸ்லாம் வானலாக உயர்ந்து நின்றதற்கு காரணம் இது போன்ற மகத்தான தர்மங்கள், மகத்தான தியாகங்கள். ஈமானிய புரட்சி என்பதை வார்த்தையில் சொல்வதல்ல, அது செயல்பாட்டில் வெளிவந்தது. ஆகவேதான் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு தர்மத்தை அவர்களால் செய்ய முடிந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிடத்திலே இது போன்று ஒரு முறை பனு நளிர் கோத்திரத்தார் அல்லாஹ்வுடைய தூதர் முன்பாக வந்து நிற்கிறார்கள். அந்த கோத்திரத்தார் அரை நிர்வாணமாக அரைகுறை ஆடைகளோடு ஏழ்மையிலும் அம்பு கூட்டையில் அம்புகளை சொருகியவாறு வந்து நிற்கிறார்கள். இந்த காட்சியை கண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கண்கள் சிவந்தது. ஏனென்றால் ஆதமுடைய பிள்ளைகள் அரை நிர்வாணிகளாக வந்து நிற்கிறார்கள். இதை பார்த்து தாங்கிக் கொள்ள முடியாத அல்லாஹுடைய தூதர் அவர்கள் மக்களிடத்திலே அருள்முறை திருக்குரானை வசனத்தை ஓதினார்கள். உங்கள் யாவரையும் ஒரே தாய் தந்தையிலிருந்து படைத்தோம், பின்பு நாம் பல்வேறு கிளைகளாகவும் கோத்திரங்களாகவும் நாமே ஆக்கினோம். ஆகவே அல்லாஹுடைய தூதர் இது போன்று ஒருவரை அடையாளம் கண்டு கொள்வதற்காக இந்த அருள்முறை வசனத்தை ஓதிய போது இவர்களுக்காக தர்மம் செய்வர் யார் என்று மக்கள் மத்தியிலே கேட்டார்கள். அப்பொழுது சகாபாக்கள் இல்லங்களுக்கு திரும்பி ஓடினார்கள். வேக வேகமாக ஓடினார்கள். ஓடி சென்று விட்டு அவர்கள் வீட்டிலிருந்து திரும்பி வந்தார்கள். அவர்கள் கைகள் நடுங்கின. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? கைகள் தாங்க முடியாத சுமைகளை, பேரிச்சம் குலைகளை சுமந்தவாறு வந்து அல்லாஹுடைய தூதரிடத்தில் அந்த தர்ம பொருளை ஒப்படைத்தார்கள். இதை அல்லாஹுடைய தூதர் பார்த்து மகிழ்ச்சி அடைந்தார்கள். அவர்கள் முகங்கள் மாறின. அல்லாஹுடையார்களே, சில நபித்தோழர்கள் அன்று வந்தார்கள். அவர்களிடத்தில் உண்பதற்கான ஒரு பேரிச்சம்பழ துண்டை தர யாதொன்றும் கிடையாது. இந்த நிலையிலேயே அவர்கள் அந்த பேரித்தம்பழத்தையும் கையில் சுமந்து வந்து அந்த கோத்திரத்திற்காக அந்த ஆடை அரைகுறை ஆடையோடு நின்ற ஏழ்மையில் நிற்கிற அந்த கோத்திரத்தாருக்கு தன்னால் இயன்ற எல்லா தர்மத்தையும் செய்தார்கள். ஆக இது ஈமானிய புரட்சி தான். நாம் ஒரு மாதம், இரண்டு மாதம், மூன்று மாத காலங்களுக்கு கூட நம் வீட்டில் உணவுகள் எல்லாம் நாம் சேமித்து வைத்த பிறகும் கூட நம்மால் உணவு பண்டங்களை முழுமையாக கூட தியாகம் செய்ய முடியவில்லை, தர்மம் செய்ய முடியவில்லை. காரணம், நாம் அல்லாஹ்விடத்தில் மறுமையில் கிடைக்கக்கூடியது மகத்தானது என்ற சிந்தனை நம்மிடத்தில் இல்லை. மகத்தானது என்று நம்மிடத்தில் இல்லாதன் காரணமாக உலகியல் நோக்கங்களுடைய தர்மம் செய்கிறோம். அந்த தர்மங்கள் நிச்சயமாக நமக்கு பலனளிக்கப் போவது கிடையாது. மறுமையை நம்பிக்கை கொண்டவர்களாக, அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகம் எதிர்பார்த்தவர்களாக, அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை பெறுவதற்காக செய்கிற தர்மங்களே நிலைத்து நிற்கின்றன. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியர் ஆயிஷா அம்மா வீட்டிற்கு ஒரு பெண்மணி வருகிறார். அந்த பெண்மணி கையில் ஒரு குழந்தையும் இடுப்பில் ஒரு குழந்தையும் வைத்த நிலையிலே வந்து உண்பதற்கு ஏதாவது உண்டா என்று வாசல் நின்று கேட்கிறார். அப்பொழுது ஆயிஷா அம்மா அவர்கள் தன் வீட்டில் இருந்த இரண்டு பேரித்தம்பளம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக இருந்த இரண்டு பேரித்தம்பள துண்டையும் இருந்து அந்த தாயில் கையில் கொடுக்கிறார். அந்த தாய் ஒரு பேரித்தம்பளத்தை இரண்டாக பிரித்து இடுப்பில் இருந்த குழந்தைக்கு பாதி துண்டையும் கையில் கீழே நின்று கொண்டிருந்த குழந்தைக்கு பாதி துண்டையும் கொடுத்தார். கொடுத்துவிட்டு மீதி இருந்த ஒரு பழத்தை தான் உண்ணலாம் என்று அவர் கையில் எடுத்தபோது முதலில் பிய்த்து கொடுத்த அந்த பாதி பழத்தை தின்றுவிட்ட அந்த சின்ன குழந்தை தாயினுடைய வாயில் கை வைத்து அந்த பேரித்தம்பளம் எனக்கு தாய் என்று பசியோடு கேட்டது. இதை அந்த தாய் உடனடியாக தான் சாப்பிட வைத்த அந்த பேரித்தம்பளத்தையும் அந்த குழந்தைகளுக்கு மீண்டும் அவர் புகட்டினார். இந்த காட்சியை பார்த்த ஆயிஷாமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஆச்சரியமடைந்தார்கள். அல்லாஹுடைய தூதரிடத்தில் சொன்னார்கள், அல்லாஹின் தூதரே, இது போன்ற ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. அந்த தாய் தனக்கு பசி இருந்த போதும் தனக்கு வைத்திருந்த அந்த பேரித்தம்பளத்தை குழந்தைகளுக்கு பிரித்து கொடுத்து அவர் பசியோடு சென்றார் என்று என்று சொன்னபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுப செய்தி சொன்னார்கள். அந்த பெண் நிச்சயமாக சொர்க்கத்தின் அடையாளம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதில் நாம் கவனிக்க வேண்டியது என்ன தெரியுமா? தர்மம் என்பதை ஆயிஷா அம்மா எப்படி விளங்கி வைத்திருந்தார்கள் என்பதை தான் பார்க்க வேண்டும். வீட்டு வாசல் முன்பாக நிற்பவர் ரெண்டு குழந்தைகளோட பசியோடு நிற்கிறாள் என்றால் தான் வீட்டில் இருந்த ரெண்டே ரெண்டு பேரிச்சம்பழங்கள் தான் அது அல்லாஹுடைய தூதர் பசியோடு, கணவன் பசியோடு வருவார் என்பதற்காக வைத்திருந்த அந்த பேரித்தம்பழத்தை சற்றும் தயங்காது பசியோடு வாசலில் நின்ற அந்த தாய்க்கு அன்னை ஆயிஷா அவர்கள் கொடுக்கிறார்கள் என்றால் இங்கே தர்மம் எது போன்று எப்பேற்பட்ட நன்மையை தரும் என்று விளங்கியதால் அவர்களால் தன் கணவனுக்கு இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, நாம் இந்த தர்மத்தை செய்ய வேண்டும் என்று அவர் ஆசைப்படுகிறார். இது ஈமானிய புரட்சி தான். அதே போன்று ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு விருந்தாளி வருகிறார். வந்தவருக்கு உணவளிக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தன் எல்லா மனைவியர் வீட்டுக்கும் வரிசையாக அனுப்புகிறார்கள். உண்பதற்கு உணவு ஏதும் உண்டா என்று கேட்டு வர சொல்கிறார். அவர் சென்று பார்த்து, அல்லாஹ்வின் தூதரே, எந்த வீட்டிலும் உணவு இல்லை என்றே பதில் வந்தது. அப்பொழுது மக்களிடத்தில் கேட்டார், உங்களை யாராவது என் சகோதரருக்கு விருந்தளிப்பீர்களா என்று கேட்டார்கள். அப்பொழுது ஒரு நபி தோழர் சம்மதித்தார். அவர் வீட்டிற்கு வந்தார். தன் மனைவியிடத்தில் கேட்டார். மனைவி சொன்னார், உங்கள் குழந்தை உண்ணுகிற உணவை தவிர வேறு எந்த உணவும் கிடையாது என்று சொன்னார். அவர்கள் இருவரும் ரகசியமாக ஏதோ ஒன்றை பேசிக்கொண்டு அந்த விருந்தாளியை அழைத்தார்கள். அந்த விருந்தாளி வீட்டுக்கு அழைக்கப்பட்டார். அது மகரிபுக்கு பிறகு இருள் சூழ்ந்த நேரம்.
அவர் மனைவி சாப்பாட்டு தட்டில் அவருக்கு உணவை வைத்தார். வைத்த மாத்திரத்திலேயே அவர்கள் ஏற்கனவே பேசிக்கொண்டபடி அந்த அகல் விளக்கை ஊதி அணைத்து விட்டார். என்ன இல்லை, ஆக விளக்கு அணைந்து விட்டது என்பதை போன்று பாவனை செய்ய, அதே நேரத்தில் வந்த விருந்தாளியோ நீங்களும் என்னோடு அமர்ந்து சாப்பிட வேண்டும் என்று அவர் அவரிடத்தில் கோரிக்கை வைக்க, அவர் தானும் சாப்பிடுவது போன்று இரண்டு இருட்டுக்குள் அமர்ந்து கொண்டு காலியான உணவுத்தட்டை வைத்து நான் தான் சாப்பிடுவது போன்று பாவனை செய்து கொண்டே இருந்தார். ஒரு வழியாக ஒரு வழியாக அவர்கள் விருந்தாளியை கண்ணியப்படுத்தி விட்டார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த உணவிலேயே, குழந்தைக்கான அந்த உணவிலேயே விருந்தாளியின் வயிற்றை நிரப்பினான். பசி அமர்ந்து விட்டது. விருந்தாளியை அழகிய கண்ணியப்படுத்தி அனுப்பிவிட்டார்கள். ஆனால் குழந்தையை பசியால் தவித்துக் கொண்டிருக்கிறது. மறுநாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுடைய தூதர் கண்கள் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தன. சொன்னார், அல்லாஹ் எனது விருந்தாளி, அல்லாஹுடைய விருந்தாளி இந்த மாதிரி என் நபி தோழர்கள் தோழியரும் கண்ணியப்படுத்தியிருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு அருள் புரியட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். தன் குழந்தை பசித்திருக்கும் போதும் கூட தான் அல்லாஹுடைய விருந்தாளி, அல்லாஹுடைய தூதருடைய விருந்தாளியை கண்ணியப்படுத்த வேண்டும் என்கிற சிந்தனை, இவையெல்லாம் ஈமானிய புரட்சி தான். ஆனால் நாமோ நாம் எல்லாவற்றையும் நமக்கு போகத்தான் மீதம் என்று விளங்கியிருக்கிறோம். விருந்தாளிகளை நாம் அல்லாஹ்வும் தூதரும் கண்ணியப்படுத்தி சொன்னதை போன்று கண்ணியப்படுத்துவது கிடையாது. இவையெல்லாம் நிச்சயமாக லேசான காரியமாக நீங்கள் கருதிவிடக்கூடாது. அது ஈமானில் வந்த எழுச்சி, அது ஈமானிய புரட்சி. வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.